காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
இந்த அட்ரஸில் தானே ஆர்டர் போட்டிருந்தாங்க. சரி, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம், அப்புறம் வேணால் கால் பண்ணுவோம். என்னது இது, சக்தி ஆர்டர் போட்டது நம்பர் வேறு இருந்துச்சு. கேக்
கயல்
கேக் வாங்கிக்கிறீங்களா?
கயல் ஒரு நிமிஷம் பேசேன்.
ப்ளீஸ் கேக் வாங்கிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
மாற்றங்கள் அதையும் தூரங்கள் இதையும் என் சிறிதயம் பழகுதடி. நீ ஏற்று இரவு வீட்டுக்குள் துறவு, ஏன் இந்த உறவு விலகுதடி? இது நிலையில்லை வெறும் மலையன்றோ, இது மலையில்லை சிறு மழையன்றோ. இந்த நொடிகள் கனவே எனவே உறவே, சத்தமிட்டு சொல்லிவிட்டு முத்தமிட்டு தள்ளிவிட்டு போறவே.
சாரி சக்தி, நான் என்ன பண்ணேன்? உங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக என்னை பிடிக்கவே இல்லை. என்னென்னமோ சொல்கிறாங்க, பத்தாவதுக்கு திருடின்னு வேற சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ண சக்தி?
இவ்வளோ நடந்ததுக்கப்புறமா அமைதியாகவே இருக்கவாக்கா?
பொறுமையாக இருடா, அவசரப்படாத எந்த விஷயத்துக்கும். சக்தி,
வா பிரியா.
சக்தி, இன்னைக்கு ஹோட்டல் போமா?
நான் வரல பிரியா, நீ வேணா போயிட்டு வா.
டேய், நான் மட்டும் எப்படிடா தனியாக போவேன்? இங்கே ஒருத்தி மலமாடு மாதிரி சும்மா தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். நம்மளாம் அவ கண்ணுக்கு தெரியுவோமா மாட்டோமா?
அப்போ எங்கள் அக்கா சும்மா தான் இருக்கா, அவளை வேணா கூட்டிகிட்டு போ.
அவங்களும் தான் வராங்க.
அப்புறம் என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
டேய், நீயும் வாடா சக்தி, அப்பதான் ஜாலியாக இருக்கும். சரி வாடா, போயிட்டு வருவோம்.
ஏன் என் நிலைமை தெரிஞ்சுமா இப்படி பேசுகிற?
வா சக்தி ப்ளீஸ், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வா. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, அதனால தான் நான் உன்னை கூப்பிடுறேன். ப்ளீஸ் வா சக்தி. என்ன ஸ்பெஷல் பிரியா?
ரொம்ப முக்கியம்.
நீங்கள் வாங்கக்கா, அங்கே வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஐயோ, இத்தனை மிஸ்டு காலா? ஹலோ,
ஹலோ, உங்களுக்கு எத்தனை தடவை கால் பண்ணுறது? ஒரு ஃபோன் கூட எடுக்கலையே.
சாரிம்மா, ஆஃபீஸில் கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன்.
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்படி என்ன வேலை உங்களுக்கு? எத்தனை மிஸ்ட் கால் வந்திருக்குன்னு பார்த்தீங்களா?
ஐயோ, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் இப்போ ஃபோன் போட்டேன்ல. சரி, என்னன்னு சொல்லு.
நீங்கள் சொல்கிற காரணத்தை கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இப்போ நீங்கள் ஃபோனை வைக்கிறீங்களா என்ன?
அதான் சொல்கிறேன்ல, கொஞ்சம் வேலை முடிய லேட் ஆயிடுச்சுன்னு.
நீங்கள் இப்போ ஒன்றும் சொல்ல வேண்டாம். இப்போ ஃபோனை கட் பண்ணுறீங்களா இல்லையா? நீங்கள் இப்போ ஃபோனை வைங்க.
சரி. ஹலோ.
இப்போ எதுக்கு ஃபோனை கட் பண்ணீங்க? நான் இங்கே ஒருத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ரைட்டு, இன்றைக்கும் சண்டை உறுதி. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி சண்டை போடுறதுக்கு அவளுக்கு வேறு வழி தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கேன்.